அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ஆசையோட பொண்ணை பார்க்க ஓடுனா அவ யாரு கூடயோ ஓடி இருக்காளே ஐயா. ம்? வெப்சைட்டில் மொத மொத தேடி நான் கண்டுபிடிச்ச பொண்ணு நமக்கு இல்லாமல் போயிடுச்சு ஐயா. ம்? இந்த விஷயத்த கல்யாணம் ஏன் நம்மக்கிட்ட சொல்லலை?
One hour later.
என்னது, வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமல் சேது நம்மளை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆஹா, எதுவுமே பேசாமல் எவ்வளோ சைலண்ட்டாக நிற்கிறான்யா. என்னாச்சு சேது? ஆஹா, கேட்டாயா ஒரு கேள்வி. என்னாச்சுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? என்ன சேது, திடீர்னு வந்து உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கேட்டா நான் என்னத்தை சொல்கிறது? ஏதாச்சும் க்ளூ கொடு, நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன். மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறான் ஐயா. ஆ? என்னது, க்ளூ கொடுக்கவா? ஆமாம். நான் ஃபோட்டோ கொடுத்தப்ப நீ என்ன சொன்ன? பொண்ணு வேலை விட்டு வந்து பார்க்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம்? அதுக்கப்புறம் நீ தானே சேது போய் பார்த்த, நீ தான் சொல்லணும். சொல்கிறேன். நீ சொல்லி நான் பார்க்க போனனே அந்த பொண்ணு, அது நேற்று ராத்திரியே யாரோடையோ ஓடிடுச்சான். அடடா, மறந்தே போயிட்டேன் சேது, சாரி. நைட்டு ஒரு மணிக்கு அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்தது. ஒரு மணிக்கா? ஆமாம் சேது, அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்து உன்னோட ஃபோட்டோவை பார்த்துச்சான். அந்த பொண்ணு யாரோ ஒரு பையனை உயிராக விரும்புதான். என்னது, லவ் பண்ணுறாளா? ஆமாம் சேது. ஏயா, மேட்ரிமோனியில் ப்ரொஃபைலை போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு லவ் பண்ணா என்ன அர்த்தம்? இந்த லவ் இருக்கே, அது எப்போ எப்படி எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது சேது. லவ் வந்த உடனேயே ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண வேண்டியது தானே? பெற்றவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறவங்க எப்படி ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண முடியும்? ஏயா, எவ்வளவு ஆசையா நான் புதுசாக ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தேன். பிரச்சனையே நீ புதுசாக எடுத்த ஃபோட்டோ தான் சேது. என்னது, ஃபோட்டோ பிரச்சனையா? ஆமாம் சேது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு ரெண்டு மாதம் கழித்து தான் ஓடி போகலான்னு முடிவு எடுத்திருந்துச்சான். உன்னோட ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு ஓவர் நைட்டில் லவ்வரோட எஸ்கேப் ஆகிருக்கு. அவ்வளவு மோசமாவா இருக்கும் அந்த ஃபோட்டோவில்? ஏய்யா, எல்லா விவரம்தான் உனக்கு தெரிஞ்சிருக்கே, இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்க போய் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேனே ஐயா. விஷயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா? அதான் மொய் வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் விஷயத்தை உன்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன் சேது. ஆனால் நீ நான் சாப்பிட்ற கேப்பில் அவசரப்பட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிருக்க. எவ்வளோ சீரியஸான மேட்ரு, அதை என்கிட்ட சொல்லாமல் பொறுமையாக சாப்பிட்டேன்னு சொல்கிறியே ஐயா. சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் சேது. நம்ம ஆசையில் சேர்த்த வாரி இறைச்சிட்டு இப்போ சோத்தை போய் பில்டப் பண்ணுறானே ஐயா.
இவன் சாப்பிட்ற கேப்பில் நாம் சந்தி சிரிச்சிட்டோம் ஐயா. இப்பெல்லாம் பொண்ணுங்க ரொம்ப மாடர்னாக எதிர்பார்க்குறாங்க Sethu. Hair style, look, dressing sense இதெல்லாம் பக்காவாக பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே சொல்கிறாங்க. லவ் பண்ணாலும் இதெல்லாம் அவசியம் பார்க்குறாங்க. இப்போ எதுக்கு இவன் இதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லி காட்டுறான்? ஆ? இந்த மாதிரியெல்லாம் நாம் இல்லைங்கிறத குத்தி காட்டுறான். அதனால தான் அந்த பொண்ணு ஓடி போயிருச்சுன்னு சொல்லாமல் சொல்கிறான். ஆமாம், அப்பனா எனக்கு பொண்ணே கிடைக்காதுன்னு சொல்கிறியா கல்யாணம்? நான் அப்படி சொல்லலை சேத்து, உனக்குன்னு ஒரு பொண்ணு கண்டிப்பாக இருப்பா. ராத்திரியோட ராத்திரியாக ஓடி போனதுக்கு பதிலாக என்ன பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே ஐயா. நீ ஃபீல் பண்ணுற மாதிரியே தான் அவங்க அப்பா அம்மாவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. ஃபோட்டோவை எங்கள் பொண்ணு பார்க்காம இருந்திருந்தா இன்னும் ரெண்டு மாதம் அவள் எங்கள் கூடயே சந்தோஷமாக இருந்திருப்பா. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுனால ஓவர் நைட்லேயே ஓடி போயிட்டான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணினாங்க. ஆஹா, என்ன ஒரு ஃபீலிங்! ம், பொண்ணு பார்க்க ஃபோட்டோ கொடுத்தது ஒரு தப்பாயா? ஆ? திரிச்சு போய் ஓடி இருக்காளே. உண்மையிலேயே அவ நம்ம ஃபோட்டோவை பார்த்து ஓடி இருக்க மாட்டா. ஏற்கனவே ஓடி போகணும்னு முடிவு பண்ணியிருக்கா. அந்த நேரத்தில் நம்ம ஃபோட்டோவை பார்த்துருக்கா. குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையா நம்ம போட்டோவை பார்த்ததும் ஓடி இருக்கா. பொண்ணு போட்டோவை பார்த்துட்டு பொண்ணை பார்க்கறதுக்கு நான் ஓடுனேன். ஆனால் நம்ம போட்டோவை பார்த்துட்டு பொண்ணே தெரிச்சு போய் ஓடி இருக்குது ஐயா. ம், என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது?
Later.
யாருன்னு பார்ப்போம். ஆஹா, கல்யாணத்துக்கிட்ட இருந்து. சொல்லு கல்யாணம். போன தடவை பொண்ணு மிஸ் ஆனதுனால இந்த தடவை நானே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன். பொண்ணோட டீட்டெயில் எல்லாம் உனக்கு அனுப்புகிறேன். நாளைக்கு காலையில் கரெக்டாக ஒம்பது மணிக்கு பொண்ணோட வீட்டுக்கு வந்துரு. நானும் அங்கே வந்துடுறேன். மற்ற விஷயங்களை நேர்லேயே பேசி முடிச்சிடலாம்.
The next day.
ஒரு வழியாக எட்டு ஐம்பதுக்கெல்லாம் பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல் அடிப்போம். ஆ, வேண்டாம். போன வாட்டி பொண்ணு பார்க்க போன வீட்டில் காலிங் பெல் அடிச்சு தான் பொண்ணு நமக்கு பெல் அடிச்சிட்டு போயிட்டா. கதவை தட்டுவோம். ஆஹா, கதவு திறக்குது. யார் நீங்கள்? என் பேர் சேது. ஓ, வாங்க வாங்க, சோபால உட்காருங்க. ஆமாம், கூடவே கல்யாணம் வரேன்னு சொன்னாரே, வரலையா? வந்துடுவார். கல்யாணம் வந்ததும் பேசி முடிச்சிடுவோம். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
Later.
என்னது, மணி ஒன்பதரை ஆச்சு, என்ன கல்யாணத்தை காணோம்? பொண்ணோட அப்பா உள்ளே போனார், அவரையும் என்ன காணோம்?
ஏப்பா சப்ளையர், சீக்கிரமாக முருவலா நல்ல ஒரு நெய் தோசை கொண்டுட்டு வா.
Later.
என்னது இவ்வளோ லேட்டாச்சு? செல்ஃபோன் மணி அடிக்குது. சொல்லுங்க சேது. அப்பா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நானும் ஹோட்டலுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு சேது. நெய் தோசை ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய்யா, நான் எவ்வளோ சீரியஸாக வாழ்க்கை பிரச்சனையை சொல்கிறேன், நீ வயிற்று பிரச்சனை சொல்கிறியா? வாழ்கிறதே வயிற்றுக்காக தானே சேது. சீக்கிரம் வந்துடுறேன். நான் தோசை சாப்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஆசைப்பட்ட பொண்ணு ஒன்றும் உன்னை விட்டு போயிட மாட்டா.